வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசத் தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்த சிங் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை திடுக்கென பீடத்து ஏறி நின்றது காண், இளமையும் திரளும் ஆதிபத் தகைமையும் அமைந்ததோர் உருவம். விழிகளில் தெய்வப் பெருங்கனல் வீசிட திருமுடி சூழ்ந்தோர் தேசு காத்திருப்ப தூக்கிய கரத்திற் சுடர் உமிழ்ந்திருந்தது கூர நா நடுங்குமோர் கொற்றக் கூர்வாள். எண்ணிலா வீரர் இவ்வுரு நோக்கி வானின்று இறங்கிய மாந்தரீகன் முனர் சிங்கக் கூட்டம் திகைத்திருந்தாங்கு மோனமுற்று அடங்கி முடி வணங்கினரால். உண்மையில் இந்த கவிதையெல்லாம் படிக்க படிக்க பாரதி எப்படித்தான் எழுதினாரோ என்று வியப்பாக இருக்கிறது. அவர் சொல்கிறார் பாருங்க, குரு அப்படின்னா ரொம்ப வயசில் வந்து நீங்கள் மூத்தவர்லாம் நினச்சிக்காதீங்க. வந்து அந்த மேடை மீது ஏறி நிற்கிறாராம் குரு கோவிந்த சிங். எப்படிப்பட்ட உருவம் அது! இளமையும் பலமும், இந்த ஆதிபத்தகைமைன்னு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள். ஆதிபத்தகைமைனா பிறர் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு தகுதி. ஆனால் பாரதி அதற்கு அப்படி வந்து ஒரு அர்த்தம் சொல்லலை. அவர் சொல்கிறார் பாருங்க, கண்டவர் எவரையும் வாய் பேசாது வணங்கச் செய்யும் வீரம். இப்படிப்பட்ட ஒரு உருவம் அது ஒரு நொடி பொழுதில் வந்து மேடை மீது ஏறி நின்றது. அந்த உருவத்தின் விழிகளில் அழகிய தீப்பொறி பறந்தது. அதனுடைய அந்த தலையை சுற்றிலும் ஓர் ஒப்பிலாத ஜோதி திகழ்ந்தது. ஒளிவட்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? தேசு அப்படின்னா தேஜஸ், ஒளி, ஜோதி என்று பொருள். அவர் தலையை சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருந்தது. அந்த உருவம் கை தூக்கி நின்றது. அக்கையில் ஒளி பொருந்திய ஒரு வாள் இருந்தது. அவ்வாளினது பெருமையை சொல்ல நாவும் நடுங்கும். இத்தகைய போர்க்கோலம் கொண்டு நின்ற அழகிய அந்த உருவத்தை பார்த்த வீரர்கள் யாவரும் மெய்மறந்து விட்டனர். அந்த வீரர்கள் நிலை அப்போ எப்படி இருந்ததுன்னு சொல்கிறார் பாருங்க பாரதி. வானத்திலிருந்து திடீரென்று ஒரு மந்திரவாதி கீழே இறங்கினா அவரை பார்த்து திகைத்து நிற்கும் சிங்க கூட்டத்தை போல சீடர்கள் திகைத்து மௌனமுற்று தலை தாழ்த்தி நின்றனர்.
இதில் எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறார் பாருங்க அவர். இந்த வீரர்கள் சிங்கத்தை போன்ற கம்பீரமானவர்கள். அப்படிப்பட்ட கம்பீரமானவர்களையே ஒரு நொடி திகைக்க வைத்ததாம் அந்த குரு கோவிந்தருடைய இளமையும் வலிமையும் ஆதிப தகைமையும் கொண்ட உருவம். ரெண்டையும் சொல்லிட்டார் பாருங்க. நிற்கக்கூடிய சீடர்களும் சிங்கம் போல கம்பீரமானவர்கள், அவர்களுக்கு அமைந்த குருவோ நம்ம வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவு ஒரு மா வீரராக இருந்தார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.